அடிபுளி டேஸ்ட்டில் மூணாவது நாள் சாதங்க, பீட்ரூட் சாதம். ஒரு பச்சை மிளகா, ஒரு பூண்டை உரித்து போட்டிருக்கேன். கல்பாசி, கசகசா, சோம்பு, 2 ஏலக்காய், பட்டை எல்லாத்தையும் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நம்ம எடுத்து வச்ச மசாலாவை அரைச்சி, சீக்ரெட் மசாலாங்க இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை, மல்லித்தழை போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. கிண்டி எடுத்துகிட்டு ஒரு தக்காளி, 2 பீட்ரூட்டு, ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் மட்டும் போட்டுக்கோங்க, வேறு எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். ஒரு 4 ஸ்பூன் தயிருங்க போட்டு கிண்டிட்டு நம்ம அரிசி 1.5 கப்பு எடுத்துருக்கேன். 3 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நார்மல் சாதத்தில் தான் பண்ணியிருக்கேன். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர் பசங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் பண்ணி கொடுத்து விடுங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து நல்லா உதிரி உதிரியாட்டு அட்டகாசமாட்டு பீட்ரூட் சாதம் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.